சரி, வீடு வாங்குறீங்க. வீட்டு எதுக்காக வாங்க போகிறாங்க? வாழ்கிறதுக்கு தான், குடியிருக்கிறதுக்கு. உங்களை இருக்க விடாது. பிஸ்னஸ்க்காக வாங்குறீங்க, உங்களை பிஸ்னஸ் பண்ண விடாது, உங்களை அங்கே இருக்கவே விடாது. அப்போ சவுத் ஈஸ்ட்டு நீளமாக இருக்கக்கூடாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
சரிங்க, நீளமாக இல்லைங்க, ஒருவேளை குறைச்சி இருக்குது, வழக்கத்துக்கு மாற்ற இப்படி சதுரமாக இப்படி இருக்கிறது, அதனாக்கா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, லேசாக கொஞ்சம் முன்னு பகுதி வந்துடுச்சு, கட்டாயிருச்சு. அப்போ சைஸுக்கு வழக்கமாக உள்ள சைஸை காட்டிலும் குறைவாக இருக்குது, அது உங்களை ஒன்றும் பண்ணாது.
ம்.
சில இடத்துல கூட இருந்தால் ப்ராப்ளம் கொடுக்கும், குறைவாக இருந்தால் கொடுக்கும். சில இடத்துல குறைவாக இருந்தாலும் அது அடுத்தது பகுதி. அப்போ இது சவுத் ஈஸ்ட்டுக்கு யார் இடம் வாங்கினாலும் சரி, அது காலி மனையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தால், அதாவது காலி மனை மீன்ஸ் பிளாட்டுன்னு சொல்லிக்கிங்க, வீட்டு மனைன்னு வச்சுக்கிறீங்க.
ம்.
வீட்டுக்கு வாங்கினாலும் சரி, ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, கம்பெனியாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருக்கு இது பொருந்தும்.
ம்.
நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பிஸ்னஸை பண்ண விடாமல் பண்ணுதுனாக்கா உங்கள் இருக்கிற இடத்தினுடைய வாஸ்துனுடைய அமைப்புகள் கண்டிப்பாக பாருங்கள். வாஸ்துங்கிறது வாஸ்து பகவான், அவரை நீங்கள் திருப்திப்படுத்தணும்.
ம்.
எப்படி ஒரு இடத்துக்கு நம்ம குடியிருக்கிற இடத்துல ஈசானியை எப்படி நம்ம நல்ல விதமாக பார்த்தா கரெக்டாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்புறமே சவுத் வெஸ்ட்டு குபேரை எப்படி நம்ம பார்க்கணும், ரெண்டுத்துக்கும் பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது இருக்கக்கூடியது, இது இருக்கக்கூடாதது.
ம்.